Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 14ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை 3 ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்பராசி. இந்த 3 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு 11ஆம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு 2ஆம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி 5 ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த 5 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் 5 ராசிகளுக்கு கிடைக்குது. மிதுனம், கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த 5 ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் 2 ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு 6ல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு 8ல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி 12 ராசிகளுக்கும் 12 விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். கும்பம். கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே கொஞ்சம் நெகட்டிவாவே பலன் சொல்லிட்டோம். இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு பாசிட்டிவா பலன் சொல்ல வந்திருக்கோம். குரு பெயர்ச்சியால நன்மை அடைய போற ஒரு 5 முக்கியமான ராசிகள்ல கும்பராசியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ராசி. முதல் 3 ராசிகள்ல கும்பராசி வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுது. குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுந்துட்டாலே சூரியனை கண்ட பனி போல உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகி போயிடும். இது வரைக்கும் நீங்க கடந்த 2.5 வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இப்ப கிடைக்க போகுது. அதுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கிடைக்க போகுது. பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. சனி ஒரு மிகப்பெரிய பாவ கிரகம். அது உங்களுடைய ராசியில இருந்ததுனாலதான் இவ்வளோ கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள். இதுல குருவோட பார்வை, ஒரு சுப கிரகத்தோட பார்வை, ஒரு நல்ல பார்வை, ஒரு நல்ல ஒளி உங்களுடைய ராசி மேல விழும்போது உங்க மனசு ஆட்டோமேட்டிக்கா ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும்.
நீங்க இது வரைக்கும் மனக்குழப்பத்திலேயே இருந்தீங்க. இனிமே தெளிவான முடிவெடுப்பீங்க, தெளிவா சிந்திப்பீங்க. நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியத்துல பல பிரச்சனைகள், அந்த ஆரோக்கிய குறைகள் எல்லாம் இப்ப நீங்கிடும். மனசுலயும் பல குழப்பங்கள் அது எல்லாமே தீரப்போகுது. 5ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பை ஏற்படுத்த போறார். உங்களுடைய குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த போறார். உங்க குழந்தைகள் நல்லா இருக்க போறாங்க. அவங்க எந்த வயதா இருந்தாலும், சின்ன வயதுல இருந்து பெரிய வயது வரைக்கும் எந்த வயதுல இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சு அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுற ஒரு காலம் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. உங்க மனசும் இப்போ தெளிவா சிந்திக்கும். நான் இத்தனை நாள் அவங்களால ஒரு தெளிவா சிந்திக்க கூட முடியல. ஏதோ ஒரு இக்கட்டுக்குள்ள பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க. எவ்வளவுதான் பெரிய டேலண்டான பர்சன் கூட இந்த ஏழரை சனி அமைப்புல இருந்து தப்பிக்க முடியாது. அவங்களுக்குன்னு அவங்களுடைய சூழ்நிலையில ஒரு பிரச்சனை வந்து அவங்கள ரொம்ப டம்மி ஆக்கிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலிருந்து இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்கள் மீண்டு வர போறீங்க. அடுத்ததா குருவோட பார்வை உங்களுடைய 11ஆம் இடத்துல விழப்போகுது. 11ஆம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் இதுவரைக்கும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த ஆரம்பிச்சு அதுல போய் மாட்டிக்கிட்டு அது பூதாகரமா வெடிச்சு அந்த பிரச்சனைக்குள்ள சிக்கி இந்த மாதிரி பல அவஸ்தையில இருந்தீங்க. இப்ப நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. அதுல வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களால உதவிகள் கிடைக்க போகுது. அவங்களாலையும் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்க போகுது. ரெண்டு பேரும் இணக்கமா இருக்க போறீங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்புல வரப்போகுது. ஏன்னா 9ஆம் இடத்தையும் குரு பார்க்க போறார். உங்களுடைய தந்தை இது வரைக்கும் ஒரு நல்லா இல்லாத சூழ்நிலையில இருந்திருந்தா கூட இப்போ வந்து அவர் நல்லா இருக்கிற சூழ்நிலை, உங்களுடைய தந்தைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல இணக்கமான உறவு, ரெண்டு பேரும் பரஸ்பரம் உதவி கொள்றது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு சொத்துக்கள் வர்றது, சுகங்கள் வர்றது, ஆதாயங்கள் கிடைக்கிறது, இதெல்லாமே ஏற்படும். தந்தையோட சொந்த பந்தங்கள் கூட இது வரைக்கும் உங்களுக்கு பெருசா உதவல. இனிமே அந்த நிலைமையெல்லாம் மாறி அவர்களோடையும் ஒரு சுமூகமான உறவோட இருப்பீங்க நீங்க. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி அமைப்பு முடிஞ்சதும், ஏன்னா கடந்த மாதத்துலதான் சனி வந்து உங்களுடைய ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போனார். அது ஒரு பெரிய உங்களுக்கு தலைவலி நீங்கின மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. உங்களுக்கு வந்து இந்த வருஷம் 2 நன்மைகள். ராகு உங்களுடைய ராசிக்கு வரப்போறார் அடுத்து மே 18ஆம் தேதி.
அது வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் இல்லை. ஆனா கூட குருவோட பார்வை இருக்கிறதுனால பெருசா ராகு வந்து உங்களுக்கு கெடுதல்களை கொடுத்துட மாட்டார். அதனால ராகு தரக்கூடிய ராகுவையும் அடக்கி வைப்பார் இந்த குருவோட பார்வை. அதனால சனியால நீங்க ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அடுத்து ராகுவாலையும் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் குரு உங்களுடைய ராசியை பார்க்க இந்த குரு பெயர்ச்சி நல்லபடியாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பா ஒரு கொடுத்து வைத்த அதிர்ஷ்டசாலிகள் தான். இது வரைக்கும் மாணவர்களுக்கு படிப்புல பல தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த ஜென்மச்சனி காலத்துல மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை கொடுக்கணும்? ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனை, காலேஜ்ல ஏதாவது பிரச்சனை, பிரச்சனையில மாட்டிக்கிட்டு கிளாஸுக்கு போக முடியாம, படிக்க முடியாம, எக்ஸாம் எழுத முடியாம, அட்டண்டன்ஸ் பத்தல, தேவையில்லாம வெளியில சுத்தின, டிசிப்ளின் இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் மாணவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப நீங்கிடும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய தவறுகள், நீங்க செய்யாமையே தண்டனைக்குள்ளான காலங்களும் இருக்கு. அதெல்லாமே மாறி உங்களுடைய நல்ல குணம் வெளியில தெரியும். உங்களை புரிஞ்சுக்குவாங்க இனிமேல் தான். உங்களை தப்பா நினைச்சவங்க கூட இனிமேல் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதனால படிப்புல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க படிப்புல இனிமேல் நல்லபடியா கவனத்தை செலுத்துவீங்க. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஆபத் பாந்தவனா வந்த ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாகவே இருக்குது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.